எல்லாம் வல்ல இறைவனுக்கும் எவ்வளவு கேட்டாலும் அதை விட மிக அதிகமாக தர தயாராக காத்திருக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் கோடான கோடி வணக்கங்களும் நன்றிகளும். வாழ்க வளமுடன், வாழ்வோம் வளத்துடன். உங்க எல்லாரையும் அன்போடு எலிக்சர் மிக்ஸோட பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வரவேற்கிறேன். அதற்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், இங்க வந்திருக்கிற எல்லாருமே இந்த இணைப்பு உங்களுக்கு யார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிடுங்க. காரணம் என்ன தெரியுமா? நாம ஒரு தேடுதலோட இருக்கோம். இந்த பிரபஞ்சம் யார் ஒருத்தர் தேடுதலோட இருக்காங்களோ அவங்களுக்கு சரியான விதத்துல சரியான விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்துருது. நல்ல மழை, புயல் என்ன இருந்ததுனாலும் யாருக்கு என்ன வேணுமோ அதை கொண்டு வந்து சேர்த்துரும். இதற்கு நெப்போலியன் ஹில்லோட ஒரு புக்ல ஒரு கதை ஒன்று வரும். ஒரு விஞ்ஞானி அவரை ஒரு மருந்தை கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த கண்டுபிடிச்ச பொருளை பத்தி விளக்கம் சொல்றதுக்காக இவர் வேற வேற இடங்களுக்கு, நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் இருக்கிற இடங்களுக்கு போய் அந்த மெடிசனை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணணும். போகும்போது என்ன நடக்குதுன்னா, ஒரு ட்ரிப்பு ஒரு இடத்துக்கு ஃப்ளைட்ல கிளம்புறாரு. அது ரெண்டு ஃப்ளைட் மாதிரி போக வேண்டிய ஊரு. ஒரு ஃப்ளைட்டு மாறி ஒரு இடத்துல இறங்குறாரு. இறங்கின உடனே என்ன நடக்குதுன்னா, அவருக்கு கண்டினியூ கண்டினியூ ஃப்ளைட் இல்லை. காரணம் என்னன்னா, மழை பயங்கரமா இருக்கு. சரி, நம்ம கமிட் பண்ணிட்டோமே, செஞ்சு சொன்னதை நம்ம கரெக்டா செய்யணுங்கிறதுக்காக அங்க வெளில வராரு. ஒரு டாக்ஸி புக் பண்றாரு. அந்த ஊருக்கு போனோம், வாங்க போலாம் அப்படின்னு உடனே, மழையா இருக்கேங்க சார், எப்படி போறது அப்படின்னா, இல்லப்பா போயிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. போகும்போது ஒரு படத்துல வரும்ல, வடிவேல் சாரி விவேக் விஜய் படத்துல take diversion take diversion take diversion அப்படின்னு வரும்போது, அதே மாதிரி போற இடத்துல இங்க மரம் விழுந்துருது, அங்க ரோடு உடஞ்சு போச்சு, தண்ணி ஓடுது, ஏதோ ஒரு சுத்தி சுத்தி போறாங்க. ஒரு இடத்துல ரொம்ப நைட்டு லேட் ஆயிடுது. வேற வழி இல்லாம அது அங்க ஏதோ ஒரு வெளிச்சம் தெரியுது பாரு, அங்க போவோம், முன்னாடி எங்கேயுமே இருட்டு இல்லை, இருட்டா இருக்கு, அங்க போவோன்ட்டு போறாங்க. அங்க போன உடனே இந்த மழையில யாரோ வந்திருக்காங்களே அப்படின்ட்டு, அதிதி தேவோபவ, எல்லா ஊர்லயும் எல்லா நாட்டிலையும் அதுதானே, விருந்தினர்களை உபசரிக்கிறது தானே மரியாதை. ஆஹ் வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா கூப்பிடுறாங்க. துணியெல்லாம் நனைஞ்சு போயிருக்கு அவருக்கு. கொஞ்சம் டவல்லாம் எடுத்து கொடுத்து கொஞ்சம் சூடா ஏதாவது குடிக்கிறீங்களான்ட்டு கொஞ்சம் பிளாக் டீ போட்டு கொடுக்குறாங்க. இவங்க சாப்பிட்டுட்டு, என்னம்மா நீங்க மட்டும் தனியா இருக்கீங்க அப்படின்னு உடனே, இல்லை என் பையன் ஒருத்தர் இருக்காரு, அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால நான் மட்டும் தான் இருக்கேன், இங்க சாப்பிடுங்க, இப்ப நீங்க ரொம்ப தூரமா டிராவல் வந்திருக்கீங்க, சமைக்கிறேன் அப்படின்ட்டு சமைக்க ஆரம்பிப்பாங்க. அப்ப கேட்பாரு, என்னம்மா உங்க பையனுக்கு என்ன உடம்பு அப்படின்ட்டு குசலம் விசாரிப்பார். ஜென்ரலா இவர் ஒரு விஞ்ஞானி, மருத்துவ உலகத்துல பெரிய பிஸ்தா, ஒரு மருந்தை கண்டுபிடிச்சிருக்காரு. பார்த்தா அந்த அம்மா பையனை வாங்க காமிக்கிறேன் அப்படின்ட்டு போய் பையனை காமிக்கிறாங்க. காமிச்சு சொல்றாங்க, இந்த இவரோட வியாதிக்கு மருந்தே இல்லை அப்படின்ட்டாங்க. இப்பதான் ரீசெண்டா யாரோ மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்களாம், இப்ப ஜஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்களா, நான் ரொம்ப வருஷமா கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருந்தேன் என் பையனுக்கு குணமாகணும்ட்டு, இப்பதான் அந்த மருந்தை கண்டுபிடிச்சிட்டாங்களாம், இப்ப அடுத்தது அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக நான் போகணும், சரி பண்ணி பையனை சரி பண்ணிவிட எப்படியும் எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களாம். இவருக்கு அந்த குளிர்லையும் அப்படியே வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிடுச்சாம். காரணம் என்னன்னா, அந்த மருந்து கண்டுபிடிச்ச விஞ்ஞானியே இவர் தான். உங்களுக்கு தேடுதல் ஒழுங்கா இருந்ததுன்னா, உங்களோட ஆசை, உங்களோட கனவுகள் பிரம்மாண்டமா இருந்தது, நியாயமா இருந்ததுன்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு மழையை பற்றி போடும், புயல் அடிச்சு வெயில் அடிச்சு எது வேணாலும் செய்யும். உங்களுக்கு உங்களுக்கு தேவையானதை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். அதே மாதிரி வாய்ப்பு தான் இது. அதனாலதான் இந்த பிரபஞ்சத்து மேல ஒரு நன்றி உணர்வோட நான் ஒவ்வொரு ட்ரிப்புமே வித்தியாசமா ஒரு ப்ரேயர் சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன்னு நினைப்பீங்க. இந்த பிரபஞ்சம் நினைச்சதுன்னா உங்களுக்கு எதை வேணாலும் எப்படி வேணாலும் கொண்டு வந்து சேரும். அப்ப அந்த பிரபஞ்சம், அதாவது சான்ஸ்கிரிட்ல ஒண்ணு சொல்லுவாங்க, பகவான் மனுஷ ரூபேன, அதாவது கடவுள் மனித ரூபத்தில் தான் வருவாங்கன்ட்டு. உங்களுக்கு கொடுக்க வேண்டிய வரத்தை இன்னொரு மனிதர் மூலமா தான் கொண்டு வந்து தருவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இந்த இணைப்பை உங்களுக்கு எந்த நண்பர் அனுப்பிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு மாபெரும் ஒரு நன்றி சொல்லிட்டு இந்த செஷனை நாம் ஆரம்பிக்கலாம். இந்த நேரத்துல எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த திரு திருச்சி சேகர் அவர்களுக்கும், இந்த பதினஞ்சு வருஷமா இந்த ப்ராடக்டை கையில பிடிச்சிட்டு உயிரை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தாங்கன்னு சொல்ற மாதிரி இந்த பதினஞ்சு வருஷமா நமக்காக நம்மள்ட்ட இந்த கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்ட்டு ஒரு தீவிரத்தோட எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாம் தாண்டி நமக்கு இந்த வியாபார வாய்ப்பை உருவாக்கி வச்சிருக்கிற பழனிசாமி சார் அவர்களுக்கும் நன்றியை சொல்லிட்டு இந்த செஷன் ஆரம்பிப்போம். இங்க இன்னைக்கு உங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னா, ஒரு ஃபைனான்சியல் ஃப்ரீடம்கான ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. இன்னும் உங்க மைண்டுக்குள்ள போகணும், ஒண்ணு உள்ள போகணும்னா என்ன இருக்கணுங்க? மனசை திறந்துட்டு கேட்கறதுக்கு நீங்க தயாரா இருக்கணும். மைண்ட் ஓப்பனா இருக்கணும். டப்பா திறந்துருக்கணும், மேல டப்பா திறந்துருக்கணும். இது போட்டா உள்ள போறதுக்கு மூணு குரங்கு இருக்கும். அந்த பொம்மை பார்த்துருப்பீங்க. கண்ணை முடிக்கிறது, வாய் பொத்திக்கிறது, காதை பொத்திக்கிறது. அதாவது என்ன? கெட்டதை பார்க்காதீர்கள், கெட்டதை கேட்டாதீர்கள், கெட்டதை பேசாதீர்கள். இங்க நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, கண்ணை நல்லா திறந்து வச்சுக்கணும், காதை நல்லா திறந்து வச்சுக்கணும், வாய் மட்டும் வெளில எங்கேயும் உங்க கவனம் சிதறாம பத்திரமா பாதுகாத்துக்குங்க. பேசுறதை நான் பார்த்தேன்னா பார்க்கறதையும் கேட்கறதையும் நீங்க செய்யுங்க. கண்டிப்பா இன்றைய நாள் அண்ணாமலை படத்துல வர மாதிரி இந்த நாளை உன் டைரியில எழுதி வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையோட டேர்னிங் பாயிண்டா இருக்கிறதுக்கு இந்த டே வாய்ப்பு இருக்கு. நீங்க இதை உன்னிப்பா கேட்டீங்க அப்படின்னா என்ன அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு வாய்ப்பை பத்தி தான் நாம இன்னைக்கு பேச போறோம். நேற்றுக்கு எல்லாருக்கும் சுதந்திர தினத்தை கொண்டாடி இருக்கோம். எஸ் ஆர் எஸ், சுதந்திர தினம்னா என்னங்க? கொடியை ஏத்திட்டு சாக்லேட் எல்லாம் கொடுத்து நம்ம கொண்டாடுறது மட்டும்தானா? ஒவ்வொரு வருஷமும் அதை கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனா நான் சொல்ல போற சுதந்திரம் என்னன்னா, ஒவ்வொரு நாளையும் கொண்டாடுற ஒரு விஷயமா இருக்கணும். நமக்கு பொருளாதாரம் தேவையான பொருளை தேவையான நேரத்துல வாங்கக்கூடிய பொருளாதாரம், அனுபவிக்கிறதுக்கு நினைச்ச விஷயத்த நினைச்ச நேரத்துல செய்யறதுக்கு உண்டான நேர சுதந்திரம், இது ரெண்டையும் சேர்த்து அனுபவிக்கிறதுக்கான ஆரோக்கியம், இது மூன்றும் இருந்தாதான் உண்மையான சுதந்திரம். இதுல நாம நிறைவடைந்து விட்டோமா? பொருளாதார சுதந்திரம்னா என்னங்க? ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க, ஃபர்ஸ்ட் மெனு கார்டை பாக்குறீங்க. மெனு கார்டு பாக்குறது எதுக்காக? நமக்கு என்ன பிடிக்குமோ அதை வாங்கி சாப்பிட்றதுக்காக. ஆனா அங்க போன உடனே பசங்கெல்லாம் பார்ப்பாங்க. ஆனா அப்பா பாக்குறது என்ன தெரியுமா? ரேட்டை தான் பார்ப்பாங்க. ஏன்னா பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்க போறது டேடி தான். அப்ப நாம பிடிச்சதை வாங்கணும் அப்படின்னா பொருளாதார சுதந்திரம் இருக்கும். உங்க ஒய்ஃப் அழைச்சிட்டு ஒரு துணி கடைக்கு போறீங்க, அவங்க ஒரு சாரி வாங்கணும்ட்டு அவங்க ரொம்ப வருஷமா கேட்டிருந்த அந்த மயில் கழுத்து கலர் ஒரு பட்டு புடவை அங்க இருக்கு. உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. அவங்க இதை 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 தான் மில்கியா மேரா வயலட் கிரீன் அப்படின்ட்டு ஒரு ஆடு உண்டு. அதே மாதிரி எனக்கு தேவையானது கிடைச்சிருச்சுங்க கிடைச்சிருச்சுங்கன்னு குஷியா போயிட்டு அதை எடுத்துட்டு வந்து இந்த புடவை தாங்க நான் இத்தனை வருஷமா நான் கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறாங்க. நீங்க உடனே என்ன செய்றீங்க, அப்படியே நைஸா பிரிச்சு கீழே இருக்கிற டேகை பாக்குறீங்க. அது பதினேழாயிரத்தி எண்ணூத்தி பத்து ரூபா அப்படின்னு போட்டிருக்கு. ஹார்ட் அட்டாக் வராத குறை. அம்மா இருக்கட்டுமா இருக்கட்டுமா, இது அப்புறமா வாங்கிக்கலாம், தீபாவளி வரும்ல, தீபாவளி டயத்துல அது வரைக்கும் எல்லாம் இருக்காதுங்க, யாராவது தூக்கி போடாங்க, சூப்பரா இருக்கு போட, இப்பயே வாங்கி கொடுங்க அப்படிங்கிறாங்க. நம்ம பாக்கெட்டோட பவர் நமக்கு தான் தெரியும். அதே மாதிரி இல்லாம யாராவது கேட்கறாங்க என்ன வேணுமோ ஒண்ணு என்ன ரெண்டா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த மணி சுதந்திரம் வேணும். ரெண்டாவது, காசு இருக்கு, ஒரு இடத்துக்கு போகணும், ஆனா கடையை கூட்டிட்டு வர முடியல, நீ போயிட்டு வாம்மா, நான் நைட்டு பத்து மணிக்கு கடையை மூடிட்டு வந்து ஒரு ஹாய் ஹலோ சொல்லிட்டு வந்துடுறேன், மச்சான்ட்ட சொல்லிடு இந்த மாதிரி கோச் வேணாம்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு டைம் இல்லாம சுத்திட்டு இருக்கோம். ஏன் கடையை மூடினா என்ன ஆகும், பக்கத்து கடைக்காரங்க நம்ம கஸ்டமர்லாம் பிடிச்சிட்டு போயிடுவாங்க, வியாபாரம் போயிடும். ஆனா இது ரெண்டும் இருந்ததுனாலும் ஆரோக்கியம் வேணும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். எல்லாத்திலும் செல்வத்துள் செல்வம் ஆரோக்கியம் தான். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம், அங்க வித விதமா இருக்கு, கூடவே ஒய்ஃப் வராங்க, ஸ்வீட் எடுத்து ஆ no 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 sugar சாப்பிடாதீங்க. அடுத்தது வேற ஏதாவது எடுத்து ஆ பிபி அதிகமாயிடும் சாப்பிடாதீங்க, உங்க வயத்துக்கு ஒத்துக்காது இதை சாப்பிடாதீங்க. கூடவே வராங்க பாடி கார்டு ஒருத்தங்க. கடைசியில் ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்க, எடுக்கிறீங்க, தொண்டை கட்டிடும், நோ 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 ஜுரம் வந்துடும் சாப்பிடாதீங்க. எதுக்குங்க காசு சம்பாதிச்சு லைஃபை என்ஜாய் பண்ணாம? சரி, இந்த மூணு இருக்கிற மாதிரி ஒரு காம்போ பேக் இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. அதுதான் இந்த எலிக்சர் மிக்ஸோட பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. இன்னைக்கு இந்த மூன்று சுதந்திரங்களையும் அடையிறதுல நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. கையில சேமிப்பு கிடையாது, ஆனா எல்லாத்தோட விலைவாசி மட்டும் ஏறி இருக்கு, இன்ஃபிளேஷன் நிறைய போயிட்டு இருக்கு. நைன் டு ஃபைவ் ஒர்க் டைம்னு பேரு. இன்னைக்கு காலையில் போற நேரம் மட்டும்தான், லாகின் பண்ற நேரம் தான் நம்ம நேரம், லாக் அவுட் பண்ற நேரம் நம்மளது. நிறைய ஐடி ஃபீல்டு அப்படிதான் இருக்கு. அதை தவிர மொபைல் அது இதுன்ட்டு நம்ம டைம் பாதி நேரம் வீணா போயிடுது. அதனால ரெஸ்ட்டுங்கிறது இருக்கிறது இல்லை. உணவு பழக்கங்கள் ஆரோக்கியமா இருக்கிறது இல்லை. அதனால மட்டும் இல்லை, நாம இருக்கிற இடம், வேலை, சீதோஷ்ண நிலைமை, இது எல்லாமே ஒரு மன அழுத்தத்தை கொடுக்குது அப்படிங்கிறாங்க. நம்ம ரெகுலரா செய்யற வேலையில ஒரு நம்பகத்தன்மை இல்லை, எப்ப வேலை போகுங்கிறது தெரியாத ஒரு சூழ்நிலை. செலவு டே பை டே இன்க்ரீஸ் ஆயிருக்கு, குடும்ப செலவுகள் எல்லாமே. இதுல நம்ம ஏதாவது ஒன்னோ ரெண்டோ அடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா எல்லாத்தையும் அடையறதுக்கான வாய்ப்பு தான் இந்த ELIXIRMIX. ஒன்று பொருளாதார வளர்ச்சி, இன்னொன்று நேர சுதந்திரம், மூன்றாவது ஆரோக்கிய மேம்பாடு. இதை மூணையும் அழுத்தி அழுத்தி ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த மூன்றுமே இங்கே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு.
மற்ற வேலைகளை விட நைன் டு ஃபைவ் நீங்க போறீங்க கை கட்டி மற்றவங்களுக்கு வேலை செய்யற வேலை, அதை விட நீங்க ஏற்கனவே செய்கிற தொழிலை விட இங்க பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க ஏற்கனவே இப்ப என்ன செஞ்சிட்டீங்களோ அந்த வேலைக்கோ தொழிலுக்கோ எந்த பாதிப்பும் இல்லாம சைடு ஹசில்னு சொல்லுவாங்க. நாம ஒரு விஷயம் செஞ்சுட்டு இருக்கும்போதே இன்னொன்னு பிரம்மாண்டமா கட்டி அமைக்கக்கூடிய கோட்டை கட்டுற மாதிரி ஒரு விஷயத்த செய்யறதுக்கான வாய்ப்பு தான் இந்த ELIXIRMIX. இது எப்படி சாத்தியம்? நான் எப்படி நான் செய்யறத டிஸ்டர்ப் இல்லாம இன்னொரு விஷயத்த செய்ய முடியும் அப்படின்னா, நாம இன்னைக்கு எல்லாருமே ஒரு எட்டு மணி நேரம் வேலைக்கு போறதா வச்சுக்கோங்க. சில பேர் கூட இருக்கும், ஒரு ரெண்டு மணி நேரம் கூட கூட இருக்கலாம். அவரேஜா ஒரு எட்டு மணி நேரம் தயாராகிறதுக்கு ஒரு மணி நேரம் குளிச்சுட்டு நம்ம ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு மேக்கப் பண்ணிட்டு போறதுக்கு, வீட்டுக்கு திரும்பி வரதுக்கு ஒரு ஒரு மணி நேரம், தூக்கம் ஒரு ஆறு மணி நேரம், பதினாறு மணி நேரத்துல மீதம் உள்ள எட்டு மணி நேரம். இதுல ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா போச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாலு மணி நேரம் நம்ம மொபைல் பார்க்கறதுல, ஃபேஸ்புக் பார்க்கறதுல, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்க்கறதுல, டிவி பார்க்கறதுல, ஓடிடி பார்க்கறதுல, புது சீரியல் வெப் சீரியல் பார்க்கறதுல, இதே மாதிரி நேரத்தை கொல்லும் விஷயங்களை செய்யறோம். செலவழிக்கிறது இல்ல, நேரத்தை கொல்லும் விஷயங்கள்ல நாம நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்கோம். இந்த மிச்சம் இருக்குல்ல, கொஞ்சோண்டு மிச்சம் இருக்குல்ல, ஒரு நாலு மணி நேரமோ அஞ்சு மணி நேரமோ, அதை மட்டும் யூஸ் பண்ணி இந்த மூன்று பொருளாதார சுதந்திரம், நேர சுதந்திரம், ஆரோக்கிய சுதந்திரம், இது மூன்றும் அடையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுக்கு பெருசா பணம் வேணுமானா தேவையில்லை. எவர் ஒருவர் அடுத்தவர்களுடைய பணத்தை வச்சுட்டு பிசினஸ் பண்றாங்களோ அவங்க தான் மிகப்பெரிய பிசினஸ் பண்றவங்க. பிசினஸ் மேன்லாம் பாருங்க, அதர் பீப்புள்ஸ் மணி பேங்க்ல கடன் வாங்குவாங்க, இல்லைன்னா limited company, public limited, private limited மற்றவங்களோட பணத்தை வச்சுட்டு தான் பிசினஸ் கிரியேட் பண்ணுவாங்க. இல்லைன்னா இப்பெல்லாம் ஸ்டார்ட் அப் ஃபண்டிங்லாம் இருக்கு, ஏஞ்சல் ஃபண்டிங், அதே மாதிரி ஃபண்ட் கொடுக்கறதுக்காகவே நிறைய பேர் இருக்காங்க. உங்க ஐடியா ஒன்று இருந்ததுன்னா போதும், ஃபண்டை கலெக்ட் பண்ணலாம். பணம் இல்லாம பணம் செய்யறவங்க தான் மிகப்பெரிய பணக்காரர்களாக ஆக முடியும். அடுத்தது மற்றவர்களோட நேரத்தை நிறைய பேர் ஆளை வச்சுட்டு, ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட ஆள் வச்சுட்டு நிறைய பேர் பிசினஸ் பண்றதெல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? அதே மாதிரி மற்றவர்களுடைய திறமை, உழைப்பு, ஆற்றல், இதை வச்சுட்டு பிசினஸ் பண்றது. இந்த மூன்றையும் வச்சுட்டு செஞ்சா என்ன ஆகும்? ஒரு வியாபாரி இருக்காரு, ஒரு பிக் பிசினஸ் பர்சன், ஒரு ஆயிரம் பேர் அவங்கள்ட்ட வேலை செய்யறாங்க. ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்யறாங்க. அதுக்கு உண்டான பணத்தை கொடுத்துட்றாரு. அவரோட நேரத்தையும் உழைப்பையும் பணம் கொடுத்து வாங்கிக்கிறாரு அவர். அப்ப உங்களுக்கு ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம், அவருக்கு ஆயிரம் பேர் எட்டு மணி நேரம் வேலை செய்யறதுனால கிட்டத்தட்ட எட்டாயிரம் மணி நேரம். ஒரு நாளைக்கு முன்னூத்தி முப்பது நாட் முன்னூத்தி முப்பத்தி மூணு நாட்கள் வாழறதுக்கு உண்டான ஈக்குவலான வாழ்க்கையை அவர் வாழுறாரு. அவ்வளவு நேரத்தை அவர் உருவாக்கிக்கிறார். அதே மாதிரி நமக்கும் நேரத்தை உருவாக்கும் வாய்ப்பு இருக்கா அப்படின்னா வாய்ப்பு இருக்கு. அதற்கு பெயர் தான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங். மற்றவர்களுடைய நேரம், மற்றவர்களுடைய உழைப்பு, மற்றவர்களுடைய பணம், இதன் மூலமா வளர்ச்சி ஒண்ணு இருக்கா அப்படின்னா அதுதான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங். அந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல நிறைய வாய்ப்பு இருந்ததுனாலும் இது நான் சொல்றதை தவிர வேற ஏதாவது பெஸ்டா இதுல இருக்கான்னு சொல்லுங்க. இல்ல இது இதுல சரியில்லை அப்படின்னாலும் உங்க கமெண்ட் நீங்க சொல்லலாம். ஏன்னா இது நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல இந்த ELIXIRMix Business Opportunity ஒரு ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இந்த எலிக்சர் மிக்ஸோட பிசினஸ்ல கீ ஃபீச்சர்ஸ் என்னன்னு பார்ப்போம். இப்போ நிறைய நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இருக்கு. காசு போட்டா காசை டபுளா தரேன் அப்படிங்கிற மாதிரி. இது அப்படியெல்லாம் கிடையாது. ப்ராடக்ட் பேஸ்டு, என்னைக்குமே நிரந்தரமான ஒரு விஷயம் ப்ராடக்ட் பேஸ்டுங்கிறது. அடுத்தது பதினான்கு வருடத்திற்கு மேலான அனுபவம் உள்ள நிறுவனம்.
இங்க என்ன ப்ராடக்ட்னா ஹெர்பல்ஸ் இருக்கும், ஸ்டெம் செல்ஸ் இருக்கும். இது காம்பினேஷன் ஹெர்பல் அண்ட் ஸ்டெம் செல்ஸோட ஒரு பவர்ஃபுல் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை நம்ம இத்தனை இன்கிரீடியன்ஸ் இருக்குன்னு சொன்னாலும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத, கோகோ கோலாலாம் இருக்கும்ல, அதே மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஃபார்முலா. அந்த ஃபார்முலா வச்சுட்டு என்ன செஞ்சிருக்காங்க, கிட்டத்தட்ட ஆயிரம் நோய்களுக்கு மேல ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இந்த ஹெர்பல் சப்ளிமெண்ட் இருக்கு. ஒரு ஆயிரக்கணக்கான டெஸ்டிமோனியல்ஸ் நம்ம யூடியூப்ல கூட அப்லோட் பண்ணியிருக்கோம். ஆயிரக்கணக்கான டெஸ்டிமோனியல்ஸ் லைவ்ல இருக்கு. இந்த ப்ராடக்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா மேட் இன் இந்தியா ப்ராடக்ட். இது இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது. யூஎஸ் டெக்னாலஜியா இருக்கலாம், ஆனா தயாரிக்கப்பட்டது இந்தியால. அதுவும் குறிப்பா மேனுஃபேக்சரிங், மார்க்கெட்டிங் ரெண்டுத்துக்குமே எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட்டோட இருக்கு. இது உங்களுக்கு அதிகபட்ச சில்லறை விற்பனை, ரீட்டைல் ப்ராஃபிட்டை கொடுக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ். இதுல இருக்கிற பிஸ்னஸ் பிளான் ரெண்டாவது இன்கம் என்ன அப்படின்னா binary plan, two matrix plan சொல்லுவாங்க. இருக்கிறதுலே ஹையஸ்டா இன்கம் ஏர்ன் பண்ணக்கூடிய பிளான், ரொம்ப ஃபாஸ்டா க்ரோ பண்ணக்கூடிய ஒரு பிளான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல உண்டு அப்படின்னா அது பைனரி பிளான் மட்டுமே. அடுத்தது இதுல சீலிங் லிமிட்னு கிடையாது. எல்லாத்துலயுமே உங்களுக்கு வாரத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா, மாசத்துக்கு பத்து லட்ச ரூபா அப்படிங்கிற மாதிரி சீலிங் லிமிட் இருக்கும். ஆனா இதுல சீலிங் லிமிட் அப்படிங்கிற பேச்சே கிடையாது. அதே மாதிரி வருமானத்துக்கு மட்டும் இல்ல, பத்து லெவல் வரைக்கும் தான் இன்கம், இருபது லெவல் வரைக்கும் தான் இன்கம், பத்துல இருந்து இருபது வரைக்கும், இருபதுல இருந்து முப்பது வரைக்கும், முப்பத்தஞ்சு லெவல் வரைக்கும் தான் இன்கம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சில நிறுவனத்துல இருக்கும். இங்கே அன்லிமிட்டட் நூறாவது லெவல், ஐநூறாவது லெவல், ஆயிரமாவது லெவல்ல இருந்தா கூட உங்களுக்கு இன்கம் வரும். இதுல சேர்றதுக்கு என்ட்ரி காஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப குறைவான தொகை. நீங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறது மூலமா, செலவு பண்றதுல ஒரு பர்ச்சேஸ் பண்றது மூலமா. இன்னைக்கு நிறைய பேருக்கு என்னங்க, விற்க தெரியாது, வாங்க தெரியும், கரெக்டுங்களா? அப்படி ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்குறது மூலமாவே இந்த பிசினஸ்ல நீங்க இணைய முடியும். இவ்வளவு சிறப்பான ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த வாய்ப்பை உங்களுக்கு சொல்றதுக்கு இந்த பிரபஞ்சம் எனக்கு வாய்ப்பளிச்சிருக்கு. நன்றியோட சொல்லிக்கிறேன், நன்றி சொல்லிக்கிறேன் இந்த பிரபஞ்சத்திற்கு. மீண்டும் என்னுடைய பெயர் முனைவர் Yoganathan. I am a certified nutrition advisor, pranic healer, reiki healer, chakra healer, hypnotherapist and I am a law of attraction பயிற்சியாளர் அண்ட் பிசினஸ் கோச். என்னோட நோக்கம் என்ன அப்படின்னா ஒரு பில்லியன் பீப்புளுக்கு இந்த ஆரோக்கியத்தை கொண்டு போய் சேர்க்கணும். இந்தியா மட்டும் இல்ல, உலகமெங்கும் ஆரோக்கியத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு மாபெரும் கனவோடு, மாபெரும் இலக்கோடு, உங்க எல்லாருடைய ஒத்துழைப்போடு இதை செய்யறதுக்கு ஒரு பிளான் இருக்குங்க. இப்ப இந்த ELIXIRMIX அப்படின்னா என்ன? இது ஒரு பன்னெண்டு விதமான மூலிகைகளோட கலவை. தாவரங்கள், நம்ம மனிதர்கள்னு எதுக்கு படைச்சிருக்காங்க? தாவரங்களை சாப்பிடக்கூடிய ஒரு உயிரினமா நம்மளை படைச்சிருக்காங்க. அப்ப இதுல இருக்கிறது எல்லாமே தாவரத்திலேருந்து எடுக்கப்பட்ட பொருட்கள். இதுல மூன்று விதமான வருமானம் இருக்கு. முதல் வருமானம் என்ன அப்படின்னா, இதோட மேக்சிமம் ரீட்டைல் பிரைஸ்ங்கிறது ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாய். இதற்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரா நீங்க உள்ள வரும்போது உங்களுக்கான விலை ஐயாயிரம் ரூபாய். நீங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த பொருளை வாங்கிட்டு நீங்க வரலாம். இதே விஷயத்த நீங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குறீங்க, ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு விற்கும்போது உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் ரீட்டைல் ப்ராஃபிட் கிடைக்கும். அடுத்தது என்னங்க, நீங்க இதே விலைக்கு வாங்கி வித்தா கூட என்ன நடக்கும்? கம்பெனில என்ன செய்யறாங்க, ஒரு பத்து பர்சன்டேஜ் ஐநூறு ரூபாய் டைரக்ட் ரெஃபரல்னு ஒரு இன்கம் கொடுக்குறாங்க. காரணம் என்ன, நாம் என்ன செய்யறோம், நமக்கு நெருங்கின நண்பர்கள் வட்டத்துல மட்டும்தான் இந்த ப்ராடக்டை நாம ரெஃபர் பண்ணும். எங்க மாமாவுக்கு கொஞ்சம் சுகரா இருக்கு, அவருக்கு இந்த ப்ராடக்ட் கொடுக்கலாமா, வாங்க நாளைக்கு வாங்க, கொஞ்சம் அவர்கிட்ட கொஞ்சம் பேசுங்க, அவருக்கு கொடுப்போம், எனக்கு சரியான மாதிரி அவருக்கு சரியாகட்டும், எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு, சின்ன வயசுலாம் அவர் தான் என்னை பார்த்துக்கிட்டது, அதனால அவருக்கு நான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம ஒரு ஹெல்பிங் மைண்ட்ல இருக்கும்போது இந்த ப்ராஃபிட் வச்சு கொடுக்கறது ரொம்ப ரேரா இருக்கு. முன்ன பின்ன தெரியாதவங்கள்ட்ட செய்யறத விட நம்ம ரொம்ப நெருங்கிய வட்டத்துல தான் இந்த வியாபாரத்தை பண்றோம். அப்ப அவங்களுக்கு ஒரு நஷ்டம் வரக்கூடாது, வாங்கின விலைக்கே அவங்க கொடுத்தா கூட அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கணும்னு இந்த ஐநூறு ரூபாய் உங்க வேலெட்ல டைரக்டா வந்துடும். இது எத்தனை ரெஃபரல் நீங்க பண்ணினாலும் இந்த ஐநூறு ரூபாய் வரும். பத்து பேர் பண்ணாலும் நூறு பேர் பண்ணாலும் ஐநூறு பேர் பண்ணாலும் இந்த டைரக்ட் ரெஃபரல் இன்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? ரெண்டாவது வருமானம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வருமானம் ரீட்டைல் பிரைஸ் ஆயிரத்தி முந்நூறுவா வரும். ரெண்டாவது வருமானம் ரீட்டைல் டைரக்ட் ரெஃபரல். மூன்றாவது வருமானம் வந்து பேர் மேட்சிங் இன்கம்னு சொல்லக்கூடிய இணை பொருத்தம், லெஃப்ட் ரைட்டு. இது ஒரு பைனரி பிளான் சொன்னேன்ல, அதுல என்ன நடக்கும்னா உங்களுக்கு பேர் மேட்சிங்னு ஒரு இன்கம் வரும். இதுல எது அதிகமா வரும்னா ரீட்டைல் ப்ராஃபிட் உங்களுக்கு நிறைய வர மாதிரி இருக்கும். ஆனா இந்த பேர் மேட்சிங் இன்கம் லெவல் எத்தனையோ லெவல்ல இருந்து உங்களுக்கு வரும். அப்ப ஒரு முறை நீங்க செய்யற வேலைக்கு பல முறை வருமானம் வந்துட்டு இருக்கிற வாய்ப்புக்கு பேர் தான் இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய வருமானம். இது வரம்பு இல்லாம உங்களுக்கு வரக்கூடிய வருமானம். இது எப்படி வருதுன்னு பார்ப்போம். நீங்க ரெண்டு குழுக்களை கட்டமைக்கிறீங்க, ரெண்டு டீம், ரெண்டு பேரை ஸ்பான்சர் பண்றீங்கன்னா ரெண்டு டீம் தான் அது கணக்கு. நீங்க உதாரணத்துக்கு வெற்றி செல்வம்னு ரெண்டு பேரை ஸ்பான்சர் பண்றீங்க. வெற்றி உங்களுடைய இடதுபுறமும் செல்வம் உங்களுடைய வலதுபுறமும் வர்றாருன்னு வச்சுக்கோங்க. இப்படி பார்க்கும்போது, அங்கேன்னு பார்க்கும்போது, எதிராக பார்க்கும்போது லெஃப்ட் ரைட். இப்ப இது வந்து ஒரு two matrix plan, binary plan. இரண்டு பேருக்கு மேல நீங்க மூன்றாவது நபர்கள் அறிமுகப்படுத்தும் போது இந்த ஏக்கு கீழே பி கீழே வெற்றி கீழே செல்வத்துக்கு கீழே தான் உங்களுக்கு வந்து அமரும். இதே மாதிரி ஒரு செட் லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று வரும்போது ஒரு பேர் மேட்சிங் ஆகுது. இங்க லெஃப்ட்ல ரெண்டு பேர் ரைட்ல ரெண்டு பேர் வரும்போது ரெண்டு பேர் மேட்சிங் ஆகுது. இப்போ ஒவ்வொரு பேர் மேட்சிங்க்கும் ஒவ்வொரு ஐநூறு ரூபாய் கிடைக்கும். இப்போ முதல் நிலையில ரெண்டு பேர் வந்திருக்காங்க, வெற்றி செல்வம். ரெண்டாவது நிலையில வெற்றி ரெண்டு பேரும் செல்வம் ரெண்டு பேரையும் ரெஃபர் பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டாவது லெவல் லெவல்ல எவ்வளவு வருதுன்னா ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வருமானம் வந்திருக்கு. முதல் நிலையில ஐநூறு ரூபாய் ஒரு பேர் மேட்சிங். ரெண்டாவது நிலையில செகண்ட் லெவல்ல இந்த பக்கம் ரெண்டு பேர் அந்த பக்கம் ரெண்டு பேர், அப்ப ரெண்டு பேர் மேட்சிங் ஆயிருக்கு. ரெண்டு பேர் மேட்சிங்க்கு உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வருமானம் இருக்கு. இப்ப என்ன நடக்கும்னா ரெண்டு பேர் நாலு பேர் ஆனாங்க, நாலு பேர் எட்டு பேர் ஆவாங்க, எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலுன்னு இதை மாதிரி டீம் உங்களுக்கு ஆழத்துல வளரும். அகலத்துல இல்ல, இங்க ஆழத்துல வளரும். இது ஒரு பைனரி நெட்வொர்க்கு. இப்ப முதல் நிலையில ரெண்டு பேர் அப்படிங்கும்போது உங்களையும் சேர்த்து மூணு பேர் இருப்பாங்க. ரெண்டாவது லெவல்ல நாலு பேர் இருப்பாங்க. முதல் லெவல் ரெண்டு, நீங்க ஒன்று சேர்த்து மொத்தம் ஏழு பேர். மூன்றாவது நிலையில பாத்தீங்கன்னா எட்டு பேர் இருப்பாங்க. அப்ப இந்த எட்டு ஏழு பாத்தீங்கன்னா பதினஞ்சு பேர். இதே மாதிரி உங்க டீம் ரெட்டிப்பா வளர்ந்துட்டு இருக்கும், காம்பவுண்டிங் எஃபெக்ட்ல வளர்ந்துட்டு இருக்கும். அஞ்சாவது நிலையில ஒரு முப்பத்தோரு பேர் இருப்பாங்க. பத்தாவது நிலையில ஒரு ஆயிரத்தி இருபத்தி மூணு பேர், பதினஞ்சாவது நிலையில முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு பேர். இதே மாதிரி ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சியா இருக்கும்.
இப்போ ஃபர்ஸ்ட் லெவல்ல ஐநூறு, ரெண்டாவது லெவல்ல ஆயிரம், மூணாவது லெவல்ல ரெண்டாயிரம், நாலாவது லெவல்ல நாலாயிரம், அஞ்சாவது லெவல்ல எட்டாயிரம், ஆறாவது லெவல்ல பதினாறாயிரம், ஏழாவது லெவல்ல முப்பத்தி ரெண்டாயிரம்னு அந்த லெவல் ஃபில் ஆக ஃபில் ஆக ஃபில் ஆக முதல்ல வந்த வருமானமும் வந்திருக்கும், அதுக்கு அடுத்த வருமானம் வந்திருக்கும், அதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு வருமானம் வந்துட்டு இருக்கும். இப்ப இந்த குழு வளர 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 உங்க வருமானம் பெருகும், ஃபைனான்சியல் ஃப்ரீடம் அப்படிங்கிறது வரும். உதாரணத்துக்கு பதினெட்டு லெவல் எடுத்துப்போம். அந்த பதினெட்டு லெவல்ல மாதத்திற்கு நீங்க முதல் மாதத்துல ஒரு ரெண்டே ரெண்டு பேர் ரெஃபர் பண்ணீங்க, அதுக்கு மேல பண்ணல, வெறும் ரெண்டு பேர் மட்டும் ரெஃபர் பண்ணதா வச்சுப்போம். அந்த ரெண்டு பேரும் வெறும் ரெண்டு பேரை மட்டும் அடுத்த மாசம் ரெஃபர் பண்றாங்க. அப்ப ரெண்டு நாலாச்சு. அந்த நாலு பேரும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை மூணாவது மாதத்துல ரெஃபர் பண்றதா வச்சுப்போம். இப்ப உங்க குழுல எட்டு பேர் வந்திருக்காங்க. நாலாவது லெவல்ல அந்த எட்டு பேரும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை ரெஃபர் பண்ணா பதினாறு. இதே மாதிரியே ஒரு பதினெட்டு மாதத்துல எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு லட்சக்கணக்கான நபர்கள் உங்க டீம்ல. உங்களோட மொத்த வருமானம் எல்லா லெவலையும் சேர்த்து இந்த பதினெட்டு மாதம் மொத்தமா உங்களுக்கு வந்த வருமானம் எவ்வளவு வந்திருக்கும்னா, இதே மாதிரி ரெண்டு பேருக்கு மேலேயும் நான் சொல்ல, ரெண்டு பேருக்கு கீழே சொல்ல, இது ஒரு மாடல் பிளான் தான். உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக இது கூடவும் ஆகலாம், கம்மியாகவும் ஆகலாம். ஆனா இந்த பிளான் படியே இப்படி நடந்ததுன்னா பதினெட்டு மாதத்துல உங்களோட மொத்த வருமான சாத்தியக்கூறு பதிமூணு கோடியே பத்து லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி ஐநூறு. இந்த அளவு சாத்தியமாகும்னு உங்களுக்கு டவுட்டா இருக்கலாம். இதுதான் காம்பவுண்டிங் எஃபெக்ட். இதுல ஒவ்வொருத்தரும் ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும்தான் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கு மொத்தமா முப்பது நாள் டைம் எடுத்திருக்காங்க. இப்படி முப்பது நாள் டைம் எடுத்து பண்ணும்போது எவ்வளவு வந்திருக்கு உங்களுக்கு? பதிமூணு கோடியே பத்து லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி ஐநூறு. இது மட்டும் இல்ல, இந்த வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும் ஆகும். இது பிளான் ஏ சொல்லியிருக்கேன். மூன்றாவது இன்கம் பேர் மேட்சிங் இன்கம்ல பிளான் ஏ. இதுல பிளான் பி ஒன்று இருக்கு. என்னன்னா இதுல இன்கம்ங்கிறது லிமிட் கிடையாது, இன்கம் வந்துட்டே இருக்கும், சீலிங் லிமிட் எதுவும் கிடையாது. ஆனா வித்ட்ரா பண்றதுக்கான ஒரு லிமிட் இருக்கு. என்ன அப்படின்னா, நீங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு பேசிக் பேக்கேஜ்ல ஜாயின் பண்ணிருப்பீங்க, அதுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்க வித்ட்ரா செய்ய முடியும். அதாவது உங்க வேலெட்ல இருக்கிற வருமானத்தை உங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி உங்க பேக்கெட் எடுத்துப்பீங்கல்ல, அதுக்கு லிமிட் என்னன்னா பத்தாயிரம். அப்போ அவ்வளவுதானே, அதுக்கு மேல முடியாதா அப்படின்னா நீங்க இன்னொரு முறை டாப் அப் அப்படின்னு பண்ணும்போது உங்களுக்கு இந்த இன்னொரு பத்தாயிரம் ரூபாயோ ரெண்டு லட்சம் ரூபாயோ எடுக்க முடியும். அது என்னங்க பத்தாயிரம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரூபாய் அப்படின்னா, இங்க ரெண்டு டாப் அப் பேக்கேஜ் இருக்கு. ஒன்று ஐயாயிரம் ரூபாய்க்கு, இன்னொன்னு இருபத்தோராயிரம் ரூபாய்க்கும். இப்ப உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் ரெஃபர் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு ரெஃபரல் இன்கம் வரும். டாப் அப்க்கெல்லாம் யாருக்கும் ரெஃபரல் இன்கம் இருக்காது, பேர் மேட்சிங் இன்கம் தான் இருக்கும். ஐயாயிரம் ரூபாய் டாப் அப் பண்ணும்போதும் ஐயாயிரம் ரூபாயில பேசிக்ல வரும்போது ரெண்டுத்துக்குமே ஐநூறு ரூபாய் பேர் மேட்சிங் இன்கம். இப்ப பிரீமியம் டாப் டாப் அப் இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு பண்ணும்போது என்ன நடக்கும்னா, உங்க டீம்ல எல்லாரும் பண்ணும்போது ஆயிரம் ரூபாய் டாப் அப் டாப் அப் நடக்கும். இப்ப இதுல என்ன அப்படின்னா ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் இருபது மடங்கு, பத்தாயிரம் ரூபாயிலிருந்து இருபது மடங்கு அதிகமாகும். ஆயிரம் ரூபாய் பேர் மேட்சிங் இன்கம் வரும். இப்போ உங்க டீம்ல எல்லாருமே இதே மாதிரி வரிசையா பேர் மேட்சிங் பண்ணும்போது எல்லாருமே அப்கிரேட் பண்ணும்போது என்ன நடக்கும்? ஃபர்ஸ்ட் லெவல்ல வெற்றியும் செல்வமும் அப்கிரேட் பண்றாங்க, உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வருது. ரெண்டாவது லெவல்ல நான்கு பேர் இருக்காங்க, அவங்க அப்கிரேட் பண்ணும்போது ரெண்டு பேர் மேட்சிங் ஆகுது இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு. அப்ப எவ்வளவு கிடைக்குதுன்னா ரெண்டாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய், எட்டு, பதினாயிரம், முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலாயிரம், ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம்னு கிட்டத்தட்ட பதினெட்டு மாதங்கள் கழித்து இங்க வரக்கூடிய தொகை எவ்வளவு தெரியுமா? இருபத்தாறு கோடியே சில லட்சங்கள், இருபத்தாறு கோடியே இருபத்தோரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு, இது ரெண்டையும் சேர்த்து பதிமூணு கோடி முன்னாடி இந்த இருபத்தாறு கோடி இது ரெண்டும் சேர்த்து கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபாய்க்கான வருமான வாய்ப்பு இங்க இருக்கு. இங்க வாய்ப்பு தான் இருக்கு. இதை நீங்க கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிட்டா இது மட்டும் இல்லை, இதுக்கப்புறமும் தொடர்ந்து வருமானம் இதை விட அதிகமா வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப இதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. கேம்னா என்ன இருக்கும்? அந்த கோட்டை தாண்டி அடிச்சா ஃபோர், அதே டைரக்டா அடிச்சா சிக்ஸ், இதெல்லாம் இங்க கிரிக்கெட்ல இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் சில முக்கியமான விதிமுறைகள் இருக்கு. என்னன்னா, முதல் ஒரு ஐடி ஒரு நபருக்கு ஒரு பான் கார்டு, ஒரு பேன் கார்டு இமேஜ் கொடுக்கணும், ஒரு பேன் கார்டோட போட்டோ கொடுக்கணும், உங்க மொபைல் நம்பர் கொடுக்கணும், உங்க இமெயில் ஐடி, இது மூணும் கலந்து ஒருத்தருக்கு ஒரு ஐடி மட்டுமே இருக்கும். ரெண்டாவது, பிரீமியம் டாப் அப் நீங்க பண்ணல, உங்க டீம்ல இருக்கிறவங்க யாராவது பண்ணிட்டா என்னாகும்? உங்களுக்கு அதோட பெனிஃபிட் வராது. இங்க வேற எங்கேயுமே ஃப்ரெஷ் அவுட்டோ சீலிங் லிமிட்டோ வேற எதுவும் கிடையாது. ஆனா நீங்க பிரீமியம் டாப் அப் பண்ணாம விட்டீங்கன்னா உங்க டீம்ல பண்ற பிசினஸ் அதுக்கான இன்கம் உங்களுக்கு மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு விஷயம் இதுல இருக்கு, நீங்க பிரீமியம் டாப் அப் பண்ணிட்டீங்க, ஒரு சைட்ல இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு ஒருத்தர் பிரீமியம் டாப் அப் பண்றாங்க, இன்னொரு சைட்ல ரெண்டு பேர் பேசிக்லயோ இல்ல பேசிக் டாப் அப்போ பண்றாங்க, ரெண்டு ஐயாயிரம் ரூபாய், இந்த பக்கம் ஒரு இருபத்தாறாயிரம் ரூபாய், இது ரெண்டுத்துக்குமே கால்குலேஷன் பண்ணி ஒரு ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு இன்கம் வந்துடும். இதுல ஒவ்வொரு ட்ரிப் உங்க இன்கம் வரும்போது உங்க வேலெட்டுக்கு வரும்போது பதினூறு ரூபாய் வருதுன்னா பத்து சதவீதம் பிடித்தம் செய்யப்பட்டு நானூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும் வரும். அட்மின் சார்ஜஸ்னு ஒரு பத்து பர்சன்டேஜ் பிடித்தம் செய்யப்படும். அது தவிர ஒவ்வொரு ஃபைனான்சியல் இயர்லையும் ஏப்ரல் டு மார்ச் இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல் பணம் நீங்க எடுக்கும்போது ரெண்டு பர்சன்டேஜ் டிடிஎஸ் கேட்டுட்டு உங்க பேன் கார்டு அக்கௌண்ட்ல, அதாவது உங்க வருமான வரி அக்கௌண்ட்ல கட்டிடுவாங்க. கவர்மெண்ட்ல உங்க சார்பா அங்க கட்டி வச்சிருவாங்க. நீங்க வருமான வரி கட்டும்போது அதை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இது எப்ப நடக்கும்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு மிகைப்படும் போது மட்டும்தான். அது வரைக்கும் உங்களுக்கு டிடிஎஸ் பிடித்தம் கிடையாது. இந்த முதல் இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் ரொம்ப சிம்பிளா நீங்க என்ன செய்யலாம், இப்போ ஒரு நபரை இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் சேர்ந்திருக்கீங்க, நாளைக்கே ஒருத்தரை நீங்க ரெஃபர் பண்றீங்க, உங்க வேலெட்ல ஒரு நானூற்றம்பது ரூபாய் வந்துடும். அந்த வேலெட்ல வந்திருக்கிற அந்த பாயிண்ட்ஸை இஎம் ட்ரிபிள் த்ரீ ட்ரிபிள் நைனுக்கு உங்க ஜிபே நம்பர் உங்க ஃபோன்பே நம்பரும் மென்ஷன் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணீங்கன்னா, அதை அனுப்பிச்சிங்கன்னா அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே உங்களுக்கு அந்த பணம் உங்க ஜிபேக்கோ ஃபோன்பேக்கோ வந்துடும். ரொம்ப சிம்பிளா கையில காசு வாயில தோசைங்கிற மாதிரி உடனடியா பணம் வரும். இதே இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல வரும்போது டிடிஎஸ் பிடித்தம் செய்து வரணும். அதுக்கு ஒரு கரெக்டான டைம் எடுத்துக்கும். அதனால வெள்ளிக்கிழமைகள்ல மட்டும் வித்ராயல்ஸ் இருக்கும். இருபதாயிரத்துக்கு இருபதாயிரத்துக்கு மேல வித்ராயல்ஸ் ஆன் ஃப்ரைடே. அடுத்தது இதுல லிமிட்ஸ்ங்கிறது எதுவும் கிடையாது. Sky is the limit. உங்க உழைப்பு நீங்க எவ்வளவு போடுறீங்களோ அதுதான் வரம்பு. நான் எவ்வளவு உழைப்பு போடுறேனோ அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் அப்படிங்கிற மாதிரி நீங்க எந்த லிமிடேஷன்ல ஒர்க் பண்றீங்களோ அதுதான் உங்களோட இன்கம் லிமிட். இங்க நாலு விதம் சொல்றேன். ELIXIRMIX பிசினஸை இன்ஸ்டன்டா ஆரம்பிங்க. எவ்வளவு ரிஸ்க் எடுக்க போறீங்க? ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்க போறீங்க, பொருளும் வந்துருது. அப்ப இதுல ரிஸ்க்குங்கிறதே கிடையாது. இது என்ன அப்படிங்கிறத கத்துக்கங்க. வாரம் ஏழு நாளும் தொடர்ந்து இதே மாதிரி ஜூம்ல ஆன்லைன்ல மீட்டிங் இருக்கு. உங்களுக்கும் சரி, நீங்க யாருக்காவது அறிமுகப்படுத்தணும்னாலும் சரி, எல்லாருக்குமே சப்போர்ட் பண்றதுக்கு நாங்க ரெகுலரா இந்த மீட்டிங் எடுத்துட்டு இருக்கோம்.
நீங்க வளரணும், அதுதான் எங்களோட ஆசை. ஒரு குழுவை உருவாக்கி நீங்க வளரணும். பொருளாதார சுதந்திரம், நேர சுதந்திரம், ஆரோக்கிய சுதந்திரம். ஏன்னா உங்களுக்கு நீங்க எத்தனை பேரை ரெஃபர் பண்ணாலும் உங்களுக்கு ஒரு பாக்கெட் வந்துட போகுது. அப்ப என்ன ஆகும், காம்ப்ளிமெண்ட் அதை வச்சு ப்ரொசியூமரா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது மற்றவங்க காசுல நீங்க உங்க ப்ராடக்டை வாங்கிக்கலாம். எஸ்ஆர்எஸ். அப்ப பொருளாதார சுதந்திரம், நேர சுதந்திரம், ஆரோக்கிய சுதந்திரம், இது மூன்றும் அடைவதற்கான ஒரு சிறப்பான வாய்ப்பு இது. இது மட்டும் இல்ல, உங்களுக்கு கற்றுக்கொள்றதுக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில ஒரு ஸ்பெஷல் ட்ரைனிங் ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம். அது ஜூம்ல தான் நடக்கும். இந்த அழைப்பை கொடுத்தவங்கள்ட்ட கேளுங்க, அதற்கான இணைப்பு தருவாங்க. ஓகேவா? வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கணும். எவர் ஒருவர் சரியான வாய்ப்பை யூஸ் பண்றீங்களோ அவங்க முன்னேறாங்க. நம்ம முன்னாடி ரெண்டு பாதை இருக்கும். ஒண்ணு ஒரு கம்ஃபர்ட் ஜோன், நல்ல ரோடு போட்டிருக்கும், பைபாஸ் ரோடு மாதிரி போட்டிருக்கும். இன்னொன்னு என்ன இருக்கும், கொஞ்சம் கரடு முரடா இருக்கிற மாதிரி ஒரு பாதை இருக்கும். நாம இன்னி வரைக்கும் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே வாழ்ந்து பழகிட்டோம். காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஒரு கம்பெனியில போய் வேலை செய்யறது, இங்கேருந்து போறோம், கஷ்டப்பட்டு அவ்வளவு தூரம் போக முடியாது, பக்கத்துல இருக்கிற வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கம்பெனியில போய் வேலை செய்யறேன் அப்படிங்கிறது. இதே மாதிரி ஒரு பாதுகாப்பான வழியை தேர்ந்தெடுத்து போதும் என்ற நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துட்டு. அதே மாதிரி நாம ஒரு செட்டில் ஆயிரும் நிறைய இடத்துல. அப்படி இல்லாம ஒரு வாய்ப்பு வருது, சரியான பாதை ஒண்ணு கிடைக்குது அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு வாய்ப்பு தான், அதே மாதிரி ஒரு பாதை தான் இது. இன்னைக்கு இது வாய்ப்பு உங்களுக்கு. ஆனா நாளை உலகை நீங்க உருவாக்குறதுக்கான உங்களுக்கான ஒரு உலகத்தை நீங்க உருவாக்கிக்கணும், உங்களுக்கான ஒரு சுதந்திர வாழ்க்கையை உருவாக்கிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு கிடைக்கிற இந்த வாய்ப்பை சரியா யூஸ் பண்ணிக்கோங்க. இதுல இணையறதுக்கு உடனடியா இன்னைக்கு இந்த அழைப்பை யார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு கூப்பிட்டு பேசுங்க. ஒரு நன்றியை சொல்லிட்டு, ஒரு சூப்பரான ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துருக்கப்பா அப்படின்னு ஒரு நன்றியை சொல்லிட்டு நீங்க பேசுங்க. நன்றி, வணக்கம்.